திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் சமூக விரோதிகளின் நிலை பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு. அதை மெய்ப்பிக்கும் வகையில கள்ளச்சாராயம் காய்ச்சி எங்க கள்ளக்குறிச்சியில அந்த நிலை இன்னும் மறக்க கூட இல்லை. 65 பேர் மரணம் சாதாரண விஷயமா? இந்த சிறிய இடைவெளியில மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை காவல்துறை அதிகாரி கூட போய் அழிச்சிருக்காங்க. இதுல இருந்து பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் கொலைகள், கொள்ளைகள், கற்பழிகள், பாலியல்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. இதற்கு ஒற்றை காரணம் அரசாங்கம் இரும்புகரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா 5 ஆண்டு காலத்தை 4 ஆண்டு காலம் போயிடுச்சு, இன்னும் ஒரு ஆண்டு காலம் தான். மீண்டும் இவர்கள் வரமாட்டார்கள் என்ற நிலை உணர்ந்த காரணத்தினால இந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது என்ற நிலையில வந்துட்டு அவங்க தொடர் கொலைகளை வைக்கிறாங்க. இதை மனதில் கொண்டு அரசாங்கம் இரும்புகரம் கொண்டு இதை தடுக்கவில்லை என்று சொன்னால் 2026 மிக மோசமான ஒரு விளைவை அவர்கள் இந்த தேர்தலில் சந்திக்க நேரிடும் என்பதுதான் என்னுடைய எச்சரிக்கை, என்னுடைய கண்டனம்.